Thumani maadathu சுற்றும் விளக்கெரிய, thumani maadathu சுற்றும் விளக்கெரிய, தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும், தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய். மாமன் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய். மாமீரவளை எழுப்பீரோ உன் மகன்தான், மாமீரவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ, ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ, ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, மாமையன் மாதவன் வைகுந்தனென்றென்று, மாமையன் மாதவன் வைகுந்தனென்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய், நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். thumani maadathu.
ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீ குருபிய நமக. pasuram ஒன்பதின் பொருள். பிரகாசமான நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றிலும் விளக்கெரிய நறுமண திரவியம் மணம் வீசும் அழகிய பஞ்சு மெத்தையில் உறங்கும் எங்கள் மாமன் மகளே, உன் வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக. எங்கள் அன்பு மாமியே, அவளை நீ எழுப்பு. உன் மகளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி அழைக்கின்றோம், அவள் பதிலே சொல்லவில்லையே. அவள் ஊமையோ அல்லது செவிடோ அல்லது சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்தில் சிக்கிவிட்டாளா? உடனே எழு. எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவன், மா தவத்துக்கு சொந்தக்காரன், வைகுண்டத்தின் அதிபதி என்றெல்லாம் அந்த நாராயணனின் திருநாமங்களை சொல் என்பதே இப்பாசுரத்தின் பொருள்.